பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி மாதம் ரெண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் அதீத செல்வாக்கும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட நீங்கள் எடுக்கக்கூடிய திட்டங்கள் பெரிய அளவு ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். உறவுக்காரர்கள் மத்தியில் இருந்த பாதிப்பை பெரிதாக அழட்டிக்கொள்ளாமல் இருப்பது புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய நல்ல காலகட்டம். சுபகாரிய செய்திகள், அசையாமசையா பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். ப்ரமோஷன் தடையிலிருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறுவது சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்றமும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படுவது நம்பிக்கையின் ஊன்றுகோலாக இருக்கும். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் ஏற்றத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பெரிய அளவுக்கு சந்தோஷமும் அனுகூலமும் பெறக்கூடிய நாள். பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நோ என்று சொல்லாமல் முன்னேறி கொள்வது நன்மையான சூழ்நிலை ஏற்படும். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதமும் விடுபட்ட தெய்வ வழிபாடுகளும் நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எடுத்த காரியங்களில் ஜெயம், நம்பிக்கை, தனிப்பட்ட முறை செல்வாக்கு ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். யோக பலமும் அதிக பல நம்பிக்கையும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதும் ஒன்றன் ஒன் பின்றாக கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவது சந்தோஷத்தின் உச்சம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். எடுத்த காரியங்கள் தடைகள் காணப்பட்டாலும் குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும் ஆக்ரோஷப்படாமல் இருப்பதும் நன்மையை ஏற்படுத்தும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், புதிய சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், பங்குனி மாதம் இருந்தாலும் பேசுவதனால் ஒரு குறையும் வராது. ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதற்கும் வேற ஒரு தொழில் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி ஏற்படுவதும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், நம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. உத்தியோக ரீதியாக காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த மன கஷ்டங்களும் பண கஷ்டங்களும் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுவதுடன் பிள்ளைகள் விஷயத்தில் தடைகள் இல்லாமல் பார்த்து கொள்வதும், பிள்ளைகளுடைய வெளி வட்டாரத்தில் சிறிது கவனமாக நடக்குமாறு அன்புடன் சொல்வதும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் மனத்தாங்கல் இருந்தாலும் பெரிதுபடுத்தாமல் அது சுமூகமாக முடிப்பதும் அனுகூலமான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். எடுத்த காரியங்களில் தொடர்ச்சியாக இருந்த தடைகள் தொழில் ரீதியாக நிவர்த்தி பெறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகங்களில் சிறிது கவனம். அண்டை அயலார் விஷயத்தில் கூட வாக்குவாதம் வேண்டாம். சோம்பல் அதிகமாக இருப்பதனால் சுறுசுறுப்புக்கு பங்கம் இல்லாமல் பார்த்து கொள்வதும், நேரத்தை தவறவிட்டு பிறகு பார்த்து கொள்ளலாம் பார்த்து கொள்ளலாம் என்ற சோம்பேறித்தனமாக இல்லாமல் எல்லா விஷயத்தையும் செய்து முடித்து எழுதி வைத்துக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். ஞாபக மறதியால் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதும், மன அழுத்தம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் காணப்படுவதனால் சிறிது கவனமாக இருப்பதும், வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் அனுகூலங்கள் நிச்சயமாக காணப்படும். தொழில் ரீதியாக ஏற்றத்திற்கு குறைவராமல் இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி, அனுகூலம், நம்பிக்கை ஏற்படக்கூடிய வசந்தத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முன்னேற்றமும் ஆச்சரியத்தக்க அளவுக்கு சந்தோஷமும் உரித்தாக்கக்கூடிய காலகட்டம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.